குழந்தைய நிறைய Observe பண்ணணும். நிறைய Observe பண்ணணும்னா அந்த குழந்தையோட நம்ம டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும். இப்போ வீட்லயே வந்துட்டு அண்ணா தம்பி அக்கா தங்கச்சிலாம் இருந்தாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் வேற வேற மாதிரி தான் இருப்பாங்க. parenting கும் நம்ம வேற வேற மாதிரி தான் பண்ணி ஆகணுமே தவிர்த்து அங்க வந்து ஒரே parenting க நம்ம பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது நம்ம கூகுள்லேருந்தோ இல்லை வேற ஏதாவது ஒரு ஆப்லேருந்தோ நம்மளுக்கு எப்படி அந்த parenting கைட்லைன்ஸ் வரும்? உங்க குழந்தைய ஃபர்ஸ்ட் நிறைய பாருங்க. நிறைய பார்த்துட்டு அந்த குழந்தையோட உலகத்துக்குள்ள நம்ம வந்து முதல்ல போகணும். அதுக்கப்புறம் தான் அந்த parenting கே வந்து ஸ்டார்ட் பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம் ஒரு பிறந்த குழந்தைக்கு ஆரம்பிக்கணும்னா ஸ்லீப் ரொட்டீனும் வேக்கப் ரொட்டீனு, நிறைய விளாடுறது, மொபைல் ஃபோன் கொடுக்காம எந்த அளவுக்கு அந்த குழந்தைய வந்து என்கேஜ் பண்ணி வச்சுக்க முடியும். மேம் சொன்ன மாதிரி அந்த புத்தகம் அதை வந்து நம்ம பிறந்த குழந்தையிலேருந்தே ஆக்சுவலி ஆரம்பிக்கலாம். நிறைய பிக்சர்ஸ்லாம் வச்சு அதுலேருந்து ஆரம்பிச்சு நம்ம முதல்ல படிக்க ஆரம்பிக்கணும். அந்த குழந்தைக்கு அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிட்டே வரணும். அண்ட் ஜென்டில் parenting பற்றி நம்ம பேசினோம்ல, அதில் வந்து எப்பயுமே கொஞ்சிட்டே தான் இருக்கணுமா? இல்லை, நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இந்த 1 இயர்லேருந்தே எதுக்கெல்லாம் நோ சொல்லணும், இதை நீ ஃபாலோ பண்ணணும் கண்டிப்பாக, இதை நீ ஃபாலோ பண்ணினா உனக்கு வந்து இந்த ஸ்க்ரீன் டைம் இவ்வளோ நேரம் கிடைக்கும், நீ வந்து ஃபோனே நீ யூஸ் பண்ணலை அப்படின்னா என்னெல்லாம் நடக்கும்ன்ற மாதிரி அந்த நோ சொல்கிறது, பவுண்டரி செட் பண்ணுறது, இது எல்லாமே நம்ம ஆரம்பிக்கணும்.